வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், rosemary செடி நல்லாவே வந்துருச்சுங்க. அதுலேருந்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க rosemary தைலம் பண்ணுங்க பண்ணுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நெட்டில் பார்த்தா ரொம்ப நல்ல முடி வளர்ச்சிக்கு நல்லா உதவுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதுக்காக பேஸ் ஆயிலாக தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. இது வந்து நான் ஃபிப்ரவரிலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயிர் மாதிரி இருக்குது, பனிக்காலத்தில் எடுத்ததுனால அப்படி இருக்குது. ஸோ இந்த rosemary செடியை வந்து நான் என்ன பண்ணேன்னா, மொதல் நாளே சாயந்தரம் ஒரு 5 மணிக்காக போயிட்டு செடியை நல்லா கழுவி விட்டுட்டேங்க. ஸோ கழுவி விட்டதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் நம்ம கட் பண்ணி எடுக்க ஈஸியாக இருக்கும். நான் ஃபாலோ பண்ண மெத்தட் பார்த்திங்கன்னா, வேடு கட்டி வெயிலில் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக வேடு கட்டுறதுக்காக இந்த மாதிரி ஒரு கேரி பேக் கவரை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு காட்டன் கிளாத்து இல்லை அப்படின்னா டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவர் எடுத்துக்கலாம். ஆனால் அதில் வந்து ஏர் சர்க்குலேஷன் போயிட்டு வர மாதிரி இருக்கணுங்க. ஆனால் தூசு துப்பை, அதாவது குப்பை அந்த மாதிரி தூசு உள்ளே போகாமல் இருக்கணும். ஸோ அதுதான் வீடு கட்டி வெயிலில் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நெட்டில் வந்து டபுள் பாயிலிங் மெத்தட்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ நான் அடுத்த டைம் அதை பண்ணிக்கலாம், இந்த டைம் வந்து இந்த மட்டும் பண்ணுவோன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேங்க. ஸோ நம்ம மொதல் நாளே ஈவினிங் வந்து நல்லா செடியை கழுவி விட்டாச்சு. அதனால் காலைல ஒரு 8 மணிக்கு நான் போயிட்டு ஜஸ்ட்டு கட் பண்ணி குட்டி குட்டியாக மறுபடியும் கட் பண்ணி எண்ணெயில் போட்டு வேடு கட்டி வச்சுட்டேங்க. அவ்வளோதான். ஸோ இது வந்து உங்களுக்கு ஏன் இந்த மெத்தடு சொன்னேன் அப்படின்னா, ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம வந்து ஈஸியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் செடியோட முழு பலனும் அனுபவிக்கலாம். ஏன்னா கட் பண்ணுறப்போ நமக்கு வந்து அந்த செடியிலேருந்து ஒரு நீர் மாதிரி வரும், அந்த சத்து நீர். அதை நம்ம கழுவுறப்போ அது வேஸ்ட்டாக போயிடும். பட் இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து நம்ம எண்ணெயிலேயே படிஞ்சிரும். ஸோ நமக்கு வந்து முழு சத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதே போல் புதினா பவுட்ரு பண்ணுறதா இருந்தாலும் நான் அது மாதிரி தாங்க பண்ணுறேன். அது ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு. காலைல எழுந்திரிச்சோடனே நம்ம ஜஸ்ட்டு லீஃபை மட்டும் எடுத்து வெயிலில் காய வச்சா போதும். ஸோ இதுவும் அதே மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு வேடு கட்டி வெயிலில் வைக்க வேண்டியதுதாங்க. ஒரு 15 நாள் நம்ம வெயிலில் வச்சாவே போதும், அருமையாக ஆயில் வந்துடுதுங்க. ஸோ இது நம்ம ஃபஸ்ட் நாள் போட்டப்போ உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நார்மல் எண்ணெய் கலர் மாதிரி இருக்கும். அந்த செடியோட இலைகள் பாருங்களேன், அப்படியே பசுமை படர்ந்துருக்கு. ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு 15-20 நாள் கழித்து பார்க்குறப்பவே நல்லா கருகருன்னு ஆயிடுச்சுங்க. ஸோ நல்லாவே இருக்குது. ஆனால் இதோட வாசம் நம்ம கட் பண்ணுறப்பவே கம கம கமன்னு வருதுங்க. அதே எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் அந்த தேங்காய் ஒரு அரோமா இருக்கும் இல்லையா, அதை தாண்டி rosemary வர்றது கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு rosemary oil ரொம்ப பயங்கர ஸ்மெல்லோடு இருக்கும்லாம் இல்லைங்க. அப்படியே லைட்டாக மைல்டாக இருக்குது ஸ்மெல், அவ்வளோதான். இது கூட புதினாவும் போடலான்னு நெட்டில் படித்தேன் நான். பட் நான் புதினா போடலைங்க, ஒன்லி rosemary மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ யாராவது நீங்கள் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா புதினாவும் போட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இது கூட நம்ம ரோஸ் இதழ் வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாமே இருந்துச்சு. நான் வந்து முதல் முறை நம்ம தயாரிக்கிறோம். ஸோ ஒன்லி rosemary மட்டும் போடலான்னு சொல்லிட்டு rosemary மட்டும் போட்டேங்க. நான் ஊருக்கு மார்ச் ஏப்ரல்லாம் ஊரில் போயிருந்தேன். ஸோ அப்போ நான் கையோடு எடுத்துகிட்டே போயிட்டேன் இந்த எண்ணெய் பாட்டில். அங்கே நல்ல வெயில் இன்னும். ஸோ அருமையாக அந்த எண்ணெயை வந்து வெயிலில் வச்சு எடுத்தாச்சு. ஸோ நல்லாவே கருக்கருன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க அந்த லீஃபெல்லாம். கூட வந்து நேந்திரம் பழம் ஒரு 2 தார் வந்து ஊரில் பழுத்து இருந்துச்சு. ஸோ அதையும் கட் பண்ணி நான் வெயிலில் காய வச்சுட்டேன். இந்த வருஷம் வெயிலை நல்லாவே அறுவடை பண்ணாயாச்சுன்னு சொல்லாங்க. ஏன்னா பூசு மஞ்சத்தூள் பண்ணோம். எப்பவுமே வருஷம் வருஷம் நாங்கள் இதுவும் பண்ணுவேன் நான். சீயக்காயும் இந்த டைம் சீயக்காயெல்லாம் வாங்கியாச்சு. இன்னும் அது பண்ணாமல் அதுக்குள்ளே வந்தாச்சு இங்கே பெங்களூரு. ஸோ அதுவும் பண்ணணும். இது நல்லாவே வெயிலில் வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. ஸோ அருமையாக பழம் காஞ்சிருச்சு இந்த வாழைக்காயும். அடுத்தா நமக்கு வந்து எண்ணெயும் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இதை இப்போ வந்து நான் ஏப்ரல் மே ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஹேர் ஃபால் நார்மலாக கம்மியாக தாங்க இருக்கும் என்னோடய முடி. இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கம்மியான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பட் இந்த எண்ணெயெல்லாம் நம்ம வந்து ஒரு வருஷமாவது நம்ம யூஸ் பண்ணுறப்ப தான் நமக்கு அதோட முழு பலன் தெரியும். ஸோ இது வந்து எனக்கு இப்போ நான் யூஸ் பண்ணதில் வந்து எனக்கு ஸ்ப்ளிட்டன்ஸ் லைட்டாக குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஹேர் ஃபாலும் லைட்டாக குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கு நல்லா அடர்த்தியான முடி, அதனால் எனக்கு வந்து பெருசாக தெரியலைங்க. எப்போவுமே எனக்கு புது முடி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த எண்ணெய் போட்டதுக்கப்புறம் என்னென்ன டிஃப்ரென்ஸ் நான் பார்த்தேன்னா இது ஒன்று, அந்த ஸ்ப்ளிட்டன்ஸ் வந்து எனக்கு வந்து குறைஞ்சிருக்கு, முடி வந்து ஹேர் ஃபால் கம்மியாக இருக்குது. ஸோ செடி வைங்க, ரொம்ப ஈஸியாக வளருது. இதே மாதிரி ஒரு அரோமா ஆயில் நம்மளே வீட்டில் தயாரிச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக மாடித்தோட்டம் வைக்காதவங்க மாடித்தோட்டம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அருமையான செடியை நம்மளே வளர்த்தலாம்.
இலைகள்லாம் இது போல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு வடிகட்டியில் வடித்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாட்டில், அந்த வடிகட்டி இது ரெண்டுமே நல்லா வெயிலில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு 1 hour கழித்து அதுக்கப்புறம் வடித்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒன்றுமே ஆகாது. ஒரு நல்ல ஒரு அரோமா ஆயில் தயார் நம்ம வீட்லேயே தயார் பண்ணது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணுறப்போ டபுள் பாயில் மெத்தடில் பண்ணுறேங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, செஞ்சு பாருங்கள். Thank you friends.